எடப்பாடி தரப்புலேருந்து ஒரு பெரிய ஒரு பாஜக ஆதரவு, பாஜக கூட்டணி என்ற ஒரு ரியாக்ஷன் பெரிய அளவுக்கு இல்லை பாருங்க. அதனால இவங்க என்ன சொன்னா, நேற்று கூட udhayanidhin stalin பேசும்போது என்ன சொல்றாரு, அதிமுக வந்து சரண்டர் ஆயிடுச்சு பாஜக கிட்ட, ஏன் நீங்க சரண்டர் ஆகலையா? நான் என்ன சொல்றேன் சார், இருங்க சார், இருங்க, அவங்க என்ன கேட்குறாங்க அதுக்கு பதில் சொல்லுங்க சார்.
பிம்பம் இல்லையா சார்? உண்மையைத்தானே சொல்றோம். எப்படி எது பிம்பம்?
அது தேவையில்லாம பதிலை ஏன் சொல்லி நீங்க வந்து திமுக முட்டு கொடுக்குறீங்க? திமுக எவ்வளோ பேசு, நாளைக்கு திமுக கூட பாஜக கூட்டணி வச்சுட்டாங்கன்னா ஒரு 4 ஊழலை கையில் தூக்கிச்சுன்னா பாஜக வேலை முடியுது இல்லை, இவங்க போய் சரண்டர் ஆயிடுவாங்க. ஏன்னா ஊழல் தெளிச்சே இருக்காங்க. பாஜகவும் திமுகவும்
இதெல்லாம் வாய்க்கு பத்தாத வார்த்தைம்மா. நாங்க கப்பம் கட்ட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை.
பாஜகவும் திமுகவும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிறாங்க. ஆனா பாஜக ஏன்னா அந்த சிறுபான்மை ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக திமுக நடத்துகிற நாடகம் தான் பாஜக எதிர்ப்பு, பாயாச எதிர்ப்பு, RSS எதிர்ப்பு.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர்கள் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் kamatchinaidu அவர்கள் மற்றும் இந்திய தேசிய லீக் கட்சியின் மாநில தலைவர் தடா ரஹீம் அவர்கள். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
2026 சட்டமன்ற தேர்தலில் 4 முனை போட்டி வந்து நிலவ இருக்கு. இந்த 4 முனை போட்டியில யாருக்கு சாதகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது இப்போ நம்ம சொன்னோம்னு சொன்னால் அது ஏதோ ஜோசியம் சொன்ன மாதிரி ஆகிடும். இன்னும் வந்து கூட்டணி வந்து பலமாக இல்லை. இப்போ திமுக கூட்டணி இருக்குது, இப்போ அதிமுக கூட்டணி, இப்போ பாஜக அதிமுக இணைஞ்சிருக்காங்க. அதிமுக பாஜக மட்டும்ன்றதுனால திமுக கூட்டணி வெல்ல முடியுமான்னா கொஞ்சம் கஷ்டம்தான் இல்லைங்களா? இப்போ அதிமுக கூட்டணியில் இன்னும் கட்சிகள் யார் யார் வர்றாங்க, அவங்க பலம் பலகீனம் இதெல்லாம் நம்ம அறிஞ்சிக்கணும். அதேமாரி இப்போ திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அதுலேயே இருக்காங்களா, அதில் சில பல பேர் விலகுறாங்களா அப்படின்றது பார்க்கணும். இப்போது vijayயுடைய கட்சி ஆரம்பிச்சிருக்காப்புல, vijay கூட வந்து யார் சேருவாங்க? vijay மட்டும் இருந்தால் அந்த சினிமா முகத்தில் வந்து மக்கள் ஒன்றா கூடுவாங்க அவருடைய கூட்டத்துக்கு, நான் ஓட்டு போடுவாங்கன்னா போட மாட்டாங்க இல்லைங்களா? அப்போ vijay கூட வந்து சில பல கட்சிகள் இணைஞ்சதுன்னு சொன்னால் அது வந்து vijay கட்சிக்கு ஒரு பலமாகும். அதுமாரி யார் இணைகிறாங்கன்னு பார்க்கணும். நாம் தமிழர் கட்சி நான் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து தெளிவாக இருக்காங்க, நாங்கள் யாரு கூட கூட்டணியும் போக மாட்டோம், யாரையும் கூட்டணியிலும் சேர்க்க மாட்டோம் அப்படின்னு ஒரு தெளிவான ஒரு அரசியலை முன்னெடுத்திருக்காங்க. அப்படின்னும் போது இதில் வந்து இப்போவே வந்து யார் வெல்லுவாங்க யார் தோப்பாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னு சொன்னால் அது வந்து ஒரு ஜோசியம் சொன்ன மாதிரி தான் ஆகும் இல்லையா? தேர்தல் நெருக்கத்தில், தேர்தல் ஒரு மாதம் இருக்குது, 2 மாதம் இருக்குன்னு சொன்னால் அப்போ இந்த கூட்டணி ஓரளவுக்கு முடிவாகிடும். முடிவாகும் போது அப்போ நம்ம சொன்னோம்னு சொன்னால் அதுதான் கருத்து கணிப்பாக இருக்குமே தவிர, இப்போ நம்ம சொன்னோம்னா ஏதோ அனுமானத்தில் ஜோசியம் சொன்ன மாதிரி பார்க்குற நேயர்கள் பார்ப்பாங்க, அவ்வளோதான். இப்போவே நம்ம முடிவு சொல்ல முடியாது. திமுகவுன்னு சொல்லிக்கோ, நாங்கள் தான் ஜெயிக்கணும்னு சொல்லி அண்ணன் சொல்லுவார். ஏன்னா அவங்க எப்பவுமே அப்படி சொல்லிக்குவாங்க இல்லையா?
திமுக வந்து பலமாக இருக்கும். நாங்கள் பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக ரவுண்ட் அடித்து 40 சீட்டை அடித்தோம், பாண்டிச்சேரி உட்பட. அதேமாதிரி Tamilnadu டில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலையும் நாங்கள் அப்படியே ரவுண்ட் அடித்து ஒட்டுமொத்தமாக 200 எப்படி பாஜக வந்து 400 பார் அகிலே பார்ன்னு சொல்லி modi பேசி தோத்தாரோ, கொஞ்சம் இப்போ மைனாரிட்டி அரசாக தானே இருக்குது மத்திய அரசு. அதேமாதிரி இப்போ இவங்க வந்து 200 சீட்டு நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்ற மாதிரி பீத்திக்கிட்டு இருக்காங்க திமுக. அதனால் வந்து பாராளுமன்ற தேர்தலுடைய நிலை வேறு, சட்டமன்ற தேர்தலுடைய நிலை வேறு. பாராளுமன்ற தேர்தல் modi க்கா ராகுல் காந்திக்கானும் போது தமிழக மக்கள் ராகுல் காந்தி தான் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்தாங்க. அதனால் வந்து திமுகவுக்கு அவ்வளோ சீட்டும் கிடைச்சிது திமுக கூட்டணிக்கு. அதனால் அவங்க என்றைக்குமே வந்து இந்திய கூட்டணின்னு தான் சொன்னாங்க தவிர திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கன்னு யாருமே கேட்கல, திமுக உட்பட. ஆனால் இப்போ சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக கூட்டணின்னு தான் பேச முடியும் மக்கள்கிட்ட. அப்போ அந்த திமுக கூட்டணின்னு பேசுகிறாங்கன்னா அப்போ திமுகனுடைய மைனஸ் பாயிண்ட்டுகள் எல்லாமே வந்து நிச்சயம் எதிர்கட்சிகள் இப்போ தொடர்ந்து எடுத்து வச்சுட்டே வராங்க. அதனால் வந்து அது வந்து திமுகவுக்கு ஒரு பின்னடைவு ஏற்படும், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் தேர்தல் நெருங்கும் போது கூட்டணி முடிவான பிறகு தான் நாம் வந்து ஒரு அழுத்தம் திருத்தமாக சொல்லலாம், இது இந்த கூட்டணி தாங்க ஜெயிக்கும், இந்த கூட்டணி தோக்குங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம சொல்கிறோம்னு சொன்னால் அது ஒரு ஆருடம் சொல்கிற மாதிரி ஆகும்.
சார், இதை பத்தின உங்க கருத்து என்ன சார்?
இல்லை, அவர் சொல்கிறது முழுமையாக நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் அதே வேளையில் வந்து எங்களுடைய கட்சியை பொறுத்த மட்டும் கூட்டணி நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோம். எங்கள் கூட்டணியிலிருந்து யாரும் விலகி போக மாட்டாங்க. இன்றைக்கு வந்து அதிமுகவில் இருக்காங்கன்னு சொன்னாக்கா அதிமுகவில் பாரதிய ஜனதாவும் நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்குது. அதுலேயுமே இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்தல் கமிஷனில் இன்றைக்கி சில கேள்விகள்லாம் கூட எடப்பாடிக்கு வச்சுருக்காங்க. உங்களுடைய நீங்கள் தேர்தலில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக பைலாலாம் நீங்கள் மாற்றி உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் அவங்கெல்லாம் போட்ட கேஸில் கேட்டிருக்காங்க. அதனால் நீதிமன்றத்தில் மறுபடியும் வழக்கு இருக்குது. அதனால் இப்போ அவர் வந்து இந்த பொதுச் செயலாளர் பொறுப்புலேயே நீடிப்பாரா அப்படிங்கிறது இப்போ ஒரு கேள்விக்குறியாக வந்துருச்சு இன்னைக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இது வந்து ரெண்டாவது அவர் கூட வந்து அவர் ஏற்கனவே நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி சேர்ந்ததுனால தான் நாங்கள் வந்து நாசமாக போயிட்டோம், இனி வந்து நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி சேர மாட்டோம் அப்படின்னு சொன்னதுனாலேயே திரு தடா ரஹீம் அவர்கள் கூட போய் அவருக்கு வாழ்த்து சொல்லிட்டு வந்தார். அப்படி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இவர் சொன்னது மாதிரி நிறைய பேர் வந்து வாழ்த்துனாங்க, இது தைரியமான முடிவு, நல்ல முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு திரும்பவும் வந்து அவங்களோடய போய் கூட்டணி வச்சுக்கிட்டதுனாலையும், ரெண்டாவது இன்னைக்கு வேற எந்த கட்சி இன்னைக்கு இருக்குதுன்னு சொன்னால் ஒன்று seeman இருக்காரு, இல்லைன்னா vijay இருக்காரு. seeman வந்து கண்டிப்பாக வந்து கூட்டணி அவர் போக மாட்டார். அப்போ vijay ஒருத்தர் தான் ஊசலாடிக்கிட்டு இருக்காரு. vijay வந்து நான் தான் முதல்வன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. edappadipalanisamy நான் தான் முதல்வன் சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கடையில் வந்து அமித்ஷா என்ன சொல்றாரு, கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு 2.5 வருஷம் அவங்க ஆளுவாங்க, 2.5 வருஷம் நாங்கள் ஆளுவோம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா சொல்றாரு. ஸோ இப்போ எங்கள் கூட்டணியில எந்த விரிசலும் இல்லை, எங்கள் கூட்டணி நிலையானது, சரியானது. அதே வேளையில் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஊசலாடி கொண்டு இருக்கு. அது ஸ்திரத்தன்மை அடைஞ்சாதான் அதை பற்றின ஒரு கருத்து கணிப்பு சொல்ல இயலும். அதில் அவங்க கூட போய் இவர் அப்போ அவங்களுக்குள்ளேயே 2.5 வருஷம் 2.5 வருஷம் பேசிட்டு இருக்கும்போது நான் தான் முதல்வன் சொல்லிட்டு இருக்கக்கூடிய இவர், இது எந்த தேர்தலையும் சந்திக்காத ஒருத்தர், தேர்தலை சந்திக்கலை, இவருக்கு என்ன வாக்கு சதவீதம் இருக்குங்கிறதே தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இவரை யாரு வந்து சரி வாங்க நீங்க வந்து நீங்களும் வந்து 3.5 வருஷத்துல நீங்க கூட ஒரு 2 வருஷம் இருங்க, இல்லை 1.5 வருஷம், ஆளுக்கு 1.5 வருஷம் கூட இருக்கலாம் அப்படின்னு யாரும் கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா இது இந்த இந்த முதலாளி இந்த அரசியல் தான் இப்போ Tamilnadu டில் ஆரம்பிச்சிருச்சு. அதனால அது வந்து கொஞ்சம் கஷ்டம். அதனால இப்போ வந்து vijay வந்து யார் பக்கம் போறாரு அப்படிங்கிற பொறுத்து இருக்கு. யார் பக்கம் போனாலும் அவருக்கு ஒரு 5%, 4ல இருந்து ஒரு 5% வாக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த 4-5% வச்சு பாரதிய ஜனதா கட்சியில annamalai க்கு வந்து திரும்ப போஸ்டிங்ஸ் கொடுக்காதனால பாரதிய ஜனதா கட்சியும் வீக் ஆயிடுச்சு. ரெண்டாவது, இவங்க வந்து அவங்களோட கூட்டணி போனதுனால அவங்க தொண்டருடைய ஓட்டு இப்போ கிடைக்காது. அதிமுகவுடைய தொண்டர்களுடைய ஓட்டு பாரதிய ஜனதாவுக்கு கிடைக்காது. இதில் நேத்திக்கு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ரெட்டலைக்கு மேலே தான் தாமரை இருக்கு அப்படின்னு சொல்லி, ரெட்டலைக்கு மேலே தாமரை இருக்குன்னு சொல்லி ரெட்டலையை கீழே போட்டு அதுக்கு மேலே ஒரு காம்பை போட்டு தாமரையை வரைகிறான். சரி, இதெல்லாம் வந்து இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பிணக்கை காட்டுது. அதனால இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து
இதை இப்படி புரிஞ்சுக்கலாம் இல்லையா? தாமரையே ரெட்டையில தான் தாங்கி நிற்கிறேன்.
அப்படி கூட வச்சுக்கோங்க. இந்த தாமரையை கூட
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஓபிஎஸ் அவர்களும் சசிகலா அவர், டிடிவி தினகரன் இவங்க எல்லாம் கட்சியை விட்டு என்னதான் விலகினாலும் அவங்க எல்லாருமே போய் பாஜக கூட தான் வந்து கூட்டணி வந்து வச்சிருக்காங்க. சோ பாஜக வந்து அதிமுக கூட தான் கூட்டணி வச்சிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் அதிமுகவோட ஓட்டு வந்து சுத்தி மறுபடியும் அதிமுகவுக்கு தான் வந்து வருது. நீங்க பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னாலுமே கடைசியா அது அதிமுகவுக்கு தான் வருது.
இல்லை, நீங்க நல்லா கவனிக்கணும். இப்ப செத்த பாம்பா இருக்காங்க. யாரு? ஓபிஎஸ், தினகரன், சசிகலாலாம் செத்த அடிச்சு போட்ட பாம்பு. அது காத்தை குடிச்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கு இப்ப கோர்ட்டு ஆர்டர் வந்துருச்சு, தேர்தல் கமிஷன்ல இருந்து வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அப்ப இவங்க எந்திரிச்சு வந்துருவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா இவங்க தான் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்படும் போது எடப்பாடியுடைய இது குறைஞ்சு போயிடும். சரிங்களா?
எப்படியெல்லாம் கனவு கண்டார், எப்படியெல்லாம் இல்லை கனவு கண்டாரு.
இல்ல இல்ல, கனவு இல்லைங்க. இன்னைக்கு வந்திருக்குங்க மெசேஜ், செய்தி வந்திருக்கு.
நான் என்ன சொல்றேன், சும்மா இருங்கண்ணே.
ஸோ ஆகையினால இது வந்து ஒரு
ஒரு ஒட்டுமொத்த இல்லை இவர் அண்ணன் சொல்றது, அதாவது தங்களுடைய கூட்டணி பலமா இருக்குன்ற மாதிரியும், ஆனால் எதிரணி கூட்டணி வந்து அது அதிமுகக்குள்ள அவ்வளோ குழப்பம் இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தாரு. நான் என்ன சொல்றேன் சார், இருங்க சார், இருங்க.
பிம்பம் இல்லையா சார்? உண்மையை தானே சொல்றோம். எப்படி எது பிம்பம்?
அவங்க என்ன கேட்குறாங்க அதுக்கு பதில் சொல்லுங்க சார். அது தேவையில்லாம பதிலை ஏன் சொல்லி நீங்க வந்து திமுக முட்டு கொடுக்குறீங்க?
இங்க பாருங்க, நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
என்ன புரிஞ்சுக்கிட்டு?
இப்ப தினகரனும் ஓபிஎஸும் அவங்க இருக்கிறது என்டிஏ கூட்டணியில இருந்தாலுமே நாளைக்கு வந்து தேர்தல் கமிஷன்ல வந்து ஓபிஎஸ் வகைராவுக்கு தான் வந்து ரெட்டலைன்னு சொல்லியாச்சுன்னா அப்ப அந்த சூழ்நிலை என்ன ஆகும்?
அதுதான் சொல்றேன், அப்படி ஒரு சூழ்நிலை வராதுன்றேன். ஏன்னு சொன்னா இப்ப இருக்கிற சூழ்நிலையில முழுக்க அதிமுக வந்து எடப்பாடி கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. இது உலகம் அறிஞ்ச விஷயம். அதனால தான் அமித்ஷா வந்து அப்படி வந்து நீங்க சொல்ற மாதிரி ரெட்டலையும் கட்சியும் வந்து தினகரன் கிட்டேயோ அல்லது டிடிவி இது ஓபிஎஸ் கிட்டேயோ இல்லை டிடிவி தினகரன் கிட்டேயோ கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா, அமித்ஷா வந்து இவ்வளோ கீழே இறங்கி காலில் விழாத குறையா வந்து எடப்பாடி காலில் கூட்டணி வச்சிருக்க மாட்டார். என்ன பண்ணியிருப்பான், வந்தாவா வராட்டி போ, நான் பார் கட்சியும் சின்னத்தையும் தூக்கி அவங்க கிட்ட கொடுத்துட்டு அவங்க தான் அதிமுகன்னு அங்கே. ஏன்னா அதிமுக கிட்ட தொண்டர்கள் கிட்ட ஒரு பலமே என்னன்னு சொன்னா, கட்சியும் சின்னமும் யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு தான் ஓட்டு. இன்னைக்கு எடப்பாடி கிட்ட இருக்குன்னா நாளைக்கு இவர்கிட்ட வந்தா கூட இவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா அந்த மக்கள் தெளிவாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு சூழல் இருந்துன்னா ஏன் அமித்ஷா வந்து இவ்வளோலாம் எடப்பாடிக்கு கீழே இறங்கி பேசியிருக்க மாட்டார், புரியுதுங்களா? அதனால இவ்வளவு கீழே இறங்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கட்சி முழுக்க எடப்பாடி கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. இனி எடப்பாடி காலில் விழுந்தாதான் நம்ம ஏதோ இந்த Tamilnadu டில் வந்து நம்மளும் இருக்கோன்றது அரசியல் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நிலைக்கு தான் பாஜக வந்திருக்கு. அதனால அமித்ஷா அவராக தான் வந்து அவராக பேசி அவராக கூட்டும் போய் அவராக தான் அறிவிச்சுட்டு இருக்காரே தவிர, எடப்பாடி தரப்புலேருந்து ஒரு பெரிய ஒரு பாஜக ஆதரவு, பாஜக கூட்டணி என்ற ஒரு ரியாக்ஷன் பெரிய அளவுக்கு இல்லை பாருங்க. அதனால இவங்க என்னன்னு சொன்னா, நேற்று கூட udhayanidhin stalin பேசும்போது என்ன சொல்றாரு, பாஜக வந்து சரண்டர் ஆயிடுச்சு, இது அதிமுக வந்து சரண்டர் ஆயிடுச்சு பாஜக கிட்ட. ஏன் நீங்க சரண்டர் ஆகலையா? நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போய் 2037க்குள்ள வந்து இந்தியாவை வந்து மிகப்பெரிய வல்லரசா வந்து பிரதமர் modi ஆக்குவார், அதுக்குண்டான திட்டம் வந்து பிரதமர் வந்து modi வச்சிருக்காரு. modi யை புகழ்ந்தது காரணம் என்ன? நிதி ஆயோக் கூட்டத்துக்கு கனிமொழி போய் மாஸ்கோவில் போய் ஆபரேஷன் சிந்தூரை வந்து ரொம்ப சிறப்பாக நடத்தினாரு, எங்களுடைய அவர் prime minister is good and great prime மினிஸ்டர்னு சொல்லிட்டு வர வேண்டிய காரணம் என்ன? அப்போ நீங்கள் எதுக்காக சரண்டர் அடைஞ்சீங்க? அப்போ நீங்கள் சரண் அடைஞ்சது வந்து ஆகாஷ் பாஸ்கர் வீட்டுல ரைடு கேளுங்க, ஆகாஷ் பாஸ்கர் ஏங்க அவங்களாச்சும் கூட்டணி, நான் என்ன சொல்றேன், அவங்களாச்சும் கூட்டணி, நீங்க போய் சரண்டர் எதுக்கு அடைஞ்சீங்க?
ஏங்க சரண் என்ன சரண் அடைஞ்சோம்? சும்மா இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. ஆமா, கத்திரிக்காய் நாங்க என்னங்க சரண்டர் அடைஞ்சோம்?
நீங்க தான் எதிர்த்து தானே பேச, நீங்க பாஜக எதிர்த்து தானே பேசுறீங்க.
சரண்டர் அடைஞ்சோம், கத்திரிக்காய் வச்சோம் உங்கள்கிட்ட.
அப்ப ஏன் நிதி ஆயோக் கூட்டத்துல போய் அவ்வளவு வானளவு உயர்த்த வேண்டிய அவசியம் என்ன? பாஜக பிரதமர் ஏன் உயர்த்துறாரு? அதுவும் ஒரு முதல்வர். அப்ப அங்க போய் நிதி ஆயோக் கூட்டத்துல வானளவு உயர்த்திட்டு எதுக்கு உயர்த்தினீங்க? ஆகாஷ் பாஸ்கர் நம்ம அவங்க திமுக குடும்ப உறுப்பினர், ஒரு 5 படம் எடுக்கிறாரு, ஒரு 500, ஒரு 2000 கோடி கிட்ட. திடீர்னு அமலாக்கத்துறை ரைடு இருந்தது. இப்போ அங்கே ரைடு வந்துன்னா அப்படியே அங்கே ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியாக நம்மள எங்கடா கடிக்க போறாங்கன்னு போய் அங்கே சரண்டரு. தான் தங்கச்சியை விட்டு மாஸ்கோவில் போய் இப்போ பிரதமரை இமாலய அளவு பாராட்டிட்டு வருது. இதெல்லாம் என்ன கேவலமான அரசியல் இல்லையா திமுகவுக்கு?
ஏங்க நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு?
நான் என்ன சொல்றேன், ஆதிமுக
பாஸ்கர் வீட்டை சீல் பண்ணது தப்புன்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
எது
நாங்க என்னத்தை போய் சரண்டர் ஆனோம்?
எது என்ன என்ன
என்ன இது வீடை சீல் பண்ணாங்கல்ல பாஸ்கர் வீட்டை, அதுக்கு என்ன சொன்னாங்க? நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? நாங்க அமலாக்கத்துறை வந்து நாங்க சீல் பண்ணலைன்னா என்ன?
சார், நீங்க அரசியல்ல என்னோட சீனியர், நான் இல்லைன்னு சொல்ல, நாம அரசியல் கத்துக்குட்டி தான், சமூக ரீதியான விஷயங்கள் தெளிவு எனக்கு. எப்பவுமே ஒரு விஷயம் வந்து போய் அணுகுறாங்கன்னா நீங்க வந்து நீதிமன்றத்துக்கு போங்க, நான் நீதிமன்றத்துல கண்டுக்காம விட்டுறோம். அப்போதான் நீதிமன்றத்துல எதிர்ப்பு கேளுங்க, நீதிமன்றத்துல கடுமையான எதிர்ப்பு இருக்கு, சாதாரண எதிர்ப்பு இருக்கு, சம்பிரதாய முறையிலான எதிர்ப்பு இருக்கு. அமலாக்கத்துறை சம்பிரதாய முறையிலான எதிர்ப்பு தெரிவிக்குது, புரியுதுங்களா? அப்போதான் நீதிபதி என்ன சொல்ற, நீ ஏன் வீட்டை பூட்டினேன்னு கேட்கிறாரு. அப்போ இவங்க போய் அங்க காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க டெல்லிக்கு போய். எதுக்கு? அமலாக்கத்துறை தான். அந்த சதி ஆகாஷ் பாஸ்கர் என்ற ஒரே நேரத்துலமா 5 படம் எடுக்கிறாமா. ஆனானப்பட்ட ஏவிஎம் கூட ஒரு படம் எடுத்து அதுல வெற்றி தோல்வி பார்த்து பல வருடம் கழிச்சு தான் இன்னொரு படத்தை வந்து பூஜை போடுவார். ஏவிஎம் உங்களுக்கு தெரியும், திரைப்படங்கள் தயாரிப்பாளர். ஆனா இவன் வந்து ஒரே நேரத்துல வந்து 500 கோடிக்கு வந்து இட்லி கடையான் தனுஷை வச்சு எடுக்கிறானா, அப்புறம் அது என்னது பராசக்தி வந்து ஒரு 500 கோடியா, அப்புறம் இன்னொரு 250 300, இப்படி எப்படி இவ்வளவு காசு வந்தது? கலைஞருடைய குடும்பம், கலைஞருடைய மகன் மூக்கா முத்துடைய மகளுடைய
மருமகன்.
மருமகன் இந்த பையன், வேற ஒண்ணுமே இல்லை. அப்போ டான் பிக்சர்ஸ் எப்படி சன் பிக்சர்ஸ் இருக்கு, ரெட்ஜன் மூவி இருக்கு, இதை விட்டு டான் பிக்சர்ஸ். ஏன்னா ரெட்ஜெண்டும் சன் பிக்சர்ஸும் திமுகவுன்னு சொல்லி எல்லாம் உலகம் அறிஞ்ச விஷயம் அது. இப்போ என்ன பண்றான், டான் பிக்சர்ஸ்னா யார்தோன்னு நினைச்சுக்குவாங்கன்னு சொல்லிட்டு தானே இப்படி ஒரு. அப்போ அவனுக்கு எப்படி ஒரு 28 30 வயசுல வந்து ஒரு 2000 கோடி 3000 கோடி எப்படி வந்தது அவனுக்கு? அப்போ அமலாக்கத்துறை வராம ஆட்டுக்குட்டியை வரும்ல. அப்போ இவங்க புரிஞ்சுக்கிட்டு தான் ஓடுறாரு இவரு. ஏன்னா இத்தனை கடந்த 4 ஆண்டுகளா நிதி ஆயோக் கூட்டத்துக்கு முதல்வர் கலந்துக்கல, திமுக சார்பாக யாரும் கலந்துக்கல. ஏன் சட்டத்துறை அமைச்சரோ நிதித்துறை அமைச்சரோ போய் கலந்துக்காதவர் முதல்வரே போய் கலந்துக்கிறாரு. பிரதமரை வானளவு உயர்த்தி பேசுறாரு.
அப்போ இது இது என்ன கேவலம் இல்லையா? நான் என்ன சொல்றேன், அதிமுக கூட்டணியில் இருக்காங்க, அவங்க சரண்டர். நேற்று udhayanidhi பேசுனதுக்காக நான் சொல்றேன், நான் சரண்டர் ஆயிட்டாங்க. நீங்க என்ன சரண்டர் ஆயிட்டீங்க? 2001 நீங்க சரண்டர் ஆயிட்டு தானே நீங்க பண்ணீங்க. 2002 வந்து குஜராத்தில் முஸ்லீம்கள் படுகொலை, கொத்து கொத்தா படுகொலை செய்யப்படும் போது இதே திமுக தானே பாஜக கூட்டணியில் இருந்தது. அதனால இவங்களுக்கு தேவைன்னா பாசிசம் பாயாசம்வாங்க, தேவையில்லைன்னு சொன்னா மிகப்பெரிய சமூக செயற்பாட்டை மாதிரி காட்டிக்குவாங்க.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, அதிமுக வந்து பாஜக வந்து முதன்மைப்படுத்துற எங்கேயுமே நாங்க வந்து ஜஸ்ட் அவங்க கூட கூட்டணி தான் வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றீங்க. சோ இதனால 2026 தேர்தல் நெருங்கும் போது அவங்க கூட்டணியிலிருந்து விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
யாரு நடக்கலாம், அது எது ஒன்றும் நடக்கலாம். அரசியலில் இதுதான் நிரந்தரம் நடக்கும், அதுதான் நடக்கும்னு சொல்ல முடியாது. திமுக எவ்வளோ பேசு, நாளைக்கு திமுக கூட பாஜக கூட்டணி வச்சுட்டாங்கன்னா ஒரு 4 ஊழலை அது கையில் தூக்கிடுச்சுன்னா பாஜக வேலை முடியுது இல்லை, இவங்க போய் சரண்டர் ஆகிடுவாங்க. ஏன்னா ஊழல் தெளிச்சே இருக்காங்க. நீங்கள் வேணா பாருங்க, இவர் நம்ம துரைமுருகன் வீட்டில் ரைடு போகிறாங்க, அவங்க பையனை வந்து அமலாக்கத்துறை கூப்பிட்டு போகுது, துரைமுருகன் டெல்லிக்கு போகிறாரு, அந்த விஷயம் அப்படியே போச்சா இல்லையா? பொன்முடி வீட்டில் வந்து ரைடு போகிறாங்க, பொன்முடி டெல்லிக்கு போகிறார், அந்த விஷயம் அப்படியே. ஏவா வேலு வீட்டில் ரைடு போகிறாங்க, அவர் டெல்லிக்கு போகிறார், அந்த விஷயம் அப்படியே. ஜெகத்ரட்சன் வீட்டுக்கிட்ட ரைடு போகிறாங்க, அவர் டெல்லிக்கு போகிறார், அந்த விஷயம் அப்படியே. கே என் நேரு வீட்டில் ரைடு போகிறாங்க அமலாக்கத்துறை, அவர் டெல்லிக்கு போகிறார், வேலை விஷயம் முடிஞ்சுது. ஆகாஷ் பாஸ்கர் உட்பட ரத்தீஷ் உட்பட கலைஞருடைய குடும்பத்தில் வந்து ரைடு போகிறாங்க, முதல்வரே போறாங்க, அந்த விஷயம் அப்படியே கடப்பில் போடும். எல்லாம் நான் வந்து ஏதோ வந்து திமுக மீது இட்டு கட்டிய பொய்கள் இல்லை. நீங்க இது இப்படி இதாகுதுன்னா இப்போ அமலாக்கத்துறை வந்து ஒருத்தருடைய வீட்டில் வந்து ஒரு அமைச்சர், சமூகத்தில் மிக முக்கியமான நபர், இப்போ இவர் நம்ம துரைமுருகனா இருக்கட்டும், கே என் நேருவா இருக்கட்டும், இப்போ பன்னீர்செல்வம் இவர் பொன்முடியா இருக்கட்டும், எல்லாம் முக்கியமான ஏவா வேலு, ஜெகத், இவங்கெல்லாம் திமுக முக்கியமான தலைவர்கள் இல்லையா? அப்போ அமலாக்கத்துறை வந்து ரைடு நீ எப்படி வரலாம், நீங்கள் நீதிமன்றத்துக்கு போய் இதே மாதிரி தவறான தகவல் எடுத்துக்கிட்டு என் வீட்டில் வந்து ரைடு பண்ணதுனால எனக்கு இப்படி ஒரு அவமானம் ஏற்பட்டது, இந்த ஏன்னா நான் ஏதோ ஊழல் பண்ணி அல்லது வருமான வரியை நான் அரசுக்கு கட்டாமல் பதுக்கி வச்சிருக்கிற மாதிரி ஒரு இமேஜை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருந்தேன் அமலாக்கத்துறை அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போக சொல்லுங்க. இவங்களை போக மாட்டாங்க. ஏன்னா இவங்களே அங்கே காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க.
இவர் என்ன சொல்றாருன்னா, ரைடு நடந்தா நீங்க ஏன் டெல்லிக்கு போறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து வச்சிருக்காங்க.
ஏமா டெல்லிக்கு போனாக்க இதுக்கு தான் போகிறோமா? இதுக்கு அமலாக்கத்துறை வந்து பண்ணுறது வந்து தவறுன்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அங்கே போய் டெல்லியில் போய் காம்ப்ரமைஸ் பேசி அவங்க ஜட்ஜை கூப்பிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து சமாதானம் ஆகுதுங்கிற மாதிரி ஐயா சொல்ல வர்றாங்க.
இல்லை ஐயா அப்படின்னு சொல்ற சிஸ்டமே அப்படிதான் இருக்கு இன்னைக்கு. ஏன்னா இவங்க வந்து கொடுக்க வேண்டிய லஞ்ச பணத்தை மத்திய அரசு கப்பங்க, அதாவது மன்னர்கள் காலத்தில் நடந்தது இல்லையா, குறுநில மன்னர்கள் வந்து கப்பம் கட்டுவாங்க. அந்த மாதிரி கப்பம் கட்டுறது நின்னுதுன்னா இவங்க அமலாக்கத்துறை மத்திய அரசு விடுது, இவங்க போய் கப்பம் கட்டிட்டு வந்து சரி கட்டிட்டு வராங்க. இதுதான் நடக்குது. பாஜகவும் திமுகவும்
இதெல்லாம் வாய்க்கு பத்தாத வார்த்தைமா. நாங்க கப்பம் கட்ட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை.
பாஜகவும் திமுகவும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிறாங்க. ஆனா பாஜக ஏன்னா அந்த சிறுபான்மை ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக திமுக நடத்துகிற நாடகம் தான் பாஜக எதிர்ப்பு, பாயாச எதிர்ப்பு, RSS எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு. ஒரு பக்கம் சனாதன எதிர்ப்புன்னு சொல்லிக்குவாங்க, இன்னொரு பக்கம் திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய பார்த்தசாரதி கோயிலில் அன்னதான நிகழ்வு நடத்துவாங்க. பார்த்தசாரதி கோயிலில் நீங்க அன்னதானம் வந்து பொதுவெளியில் நடத்துறது அது பெருசா, அது அன்னதானம்னு சொல்லலாம். பார்த்தசாரதி கோயில்ல நீ அன்னதானம் நடத்துறேன்னா அது சனாதனத்தினுடைய ஒரு உட்கூறு தானே அது.
அப்படி இல்லைங்க. கோவில்ல வந்து எல்லா கோயில்கள்லையும் இன்னைக்கு நேரத்து இல்லைங்க, ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்துல இருந்து பணி நடக்குது
அப்ப நீங்க எதுக்கு அப்ப இது சனாதன எதிர்ப்பு, சனாதனத்தை எதிர்க்க கூடாது, அழிக்கணும்னு சொல்லி ஏன் பேசணும்?
சார். சனாதானங்கிறது வேற, கோவில்ல சாமி கும்பிடுறத நாங்க சனாதனம்னு சொல்லல. இந்து தர்மம்னு சொல்லிக்கிட்டு உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சூத்திரன் அவன் சொல்றதைத்தான் நாங்க எதுக்குறோம். நாங்க கோயில்ல போய் சாமி கும்பிடுறத நாங்க எதுக்கல. கோயிலுக்கு போகட்டும், சாமி கும்பிடட்டும்.
எப்படி உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க அப்படின்றதுதான் இவங்க எதிர்க்காங்களாம், மற்ற விஷயத்தை எதிர்க்கலையா?
ஆமா
ஆனா அதே தான் வந்து வேட்பாளர்கிட்ட கேட்க, வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறாங்களே, எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க? யாருன்னா ஒரு வேட்பாளரை, ஒரு நல்ல திறமையான ஒரு நபரை உங்க வேட்பாளரை தேர்ந்தெடுக்க இல்லை, நீ எந்த தொகுதி, இந்த தொகுதி, இந்த தொகுதியில உங்க ஜாதி ஓட்டு எத்தனை இருக்கு, இதை கேட்டுதான் திமுக வேற ஓட்டு. நீங்க கூட பாருங்க, முக்குலத்தோர் அதிகமா உள்ள இடங்கள்ல முக்குலத்தோர் தான் வேட்பாளர் இருக்கா இல்லையா?
ஏமா, இது எல்லா அரசியல் கட்சியிலும் காலங்காலமா இருக்கிறது தான்.
தலித்துகள் அதிகமா உள்ள இடங்கள்ல தலித்து தான். வன்னியர்கள் அதிகமா உள்ள இடத்துல வன்னியர் தான்.
இங்க பாருங்க, இது இருங்க, எங்களை குற்றச்சாட்ட வைக்காதீங்க
நீங்க தான் சமூக நீதி அரசு தானே, திராவிட மாடல் அரசு தானே. நாங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல வன்னியர்கள் அங்க அதிகமா இருக்காங்க.
சும்மா.
நீங்க சமூக நீதி மண்ணாங்கட்டி மயிருன்னு பேசுறீங்க இல்லையா? அங்க ஒரு தலித்து வேட்பாளர் நிப்பாட்டி இருக்க வேண்டியதானே, ஏன் நிப்பாட்டல? ஏன் வன்னியரை நீங்க நிப்பாட்டுறீங்க?
ஏங்க ஏங்க.
அப்போ இதுதான் இவங்களுடைய பித்தலாட்ட அரசியல், திமுகவுடைய பித்தலாட்ட அரசியல். நான் எதிர்க்கிறது என்ன, இப்படிதான். அவன் பாஜகவாச்சும் சரி அதிமுக ஆச்சும் இந்த மாதிரி பித்தலாட்டம் பண்றது இல்லை, நேரடியா எஸ்ஆர் நோ எதிர்க்கிறாங்க. அதனால அவங்க நம்ம எதிரி லிஸ்ட்ல வச்சுக்கோங்க. ஆனா திமுக துரோகி லிஸ்ட்ல ஏன் வச்சிருக்கோம்? இது போன்ற தடுமாற்றங்கள். ஒரு பக்கம் சமூக நீதி, சமத்துவம் எல்லாம் பேசுவானுங்க. இவனுங்க மாதிரி பேசி வாய் அந்த ஒரு சொல்வதெல்லாம் உண்மையில அம்மா இவன் வா என்ன இனிக்க பேசுவாமான்னு அந்த புள்ள பேசுவான், அதுக்கு உண்டான தோணியில பேசுவான். அந்த மாதிரி தான் இவங்க இனிக்க பேசுவாங்க. மேடைகள்ல இருந்தா மைக்கை பிடிச்சிட்டோன்னா அவ்வளோதான், சிறுபான்மை மக்களுக்கெல்லாம் அப்படியே உணர்வு வரா மாதிரி பேசுவாங்க. இவனுங்க மாதிரி பேச வாய் மட்டும் இல்லை, நாய் தூக்கிட்டு போயிட்டு இருக்கும் திமுக காரங்க.